அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன், ஸோ அவங்கெல்லாம் yoga பயிற்சி, உடற்பயிற்சி செய்யும்போது பின்பற்ற வேண்டிய ஒரு 10 முக்கியமான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்க அந்த உடற்பயிற்சியை வந்து செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும், அந்த பலன்களும் நல்லாவே இருக்கும். ஸோ அது என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல் விஷயமாக அவங்க என்ன பயிற்சி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத முதல்ல அவங்க முடிவு பண்ணி வைக்கணும், செலக்ட் பண்ணி வச்சிடணும். ஸோ அதை எப்படி செலக்ட் பண்ணுறது? இப்போது சிலவங்க சில பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு தோன்றதை அப்படியே செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன யோசனைகளில் பயிற்சிகள்லாம் வருதோ அதையெல்லாம் அப்படியே செஞ்சுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யாமல் நம்ம இந்த பயிற்சிகளை தான் நம்ம செய்ய போகிறோம், இந்த பயிற்சிகளை தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத முதல் தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும். அது வந்து அவங்க ஒரு நல்ல yoga டீச்சர்கிட்டையோ இல்லை ஒரு உடற்பயிற்சி சொல்லிக் கொடுக்குறவங்ககிட்டயோ டாக்டர்கிட்ட மெயினாக கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வேறு எதுவும் நோய்கள் இருக்கா, ஏதாவது மருந்து சாப்பிடுதாங்களா, வேறு ஏதாவது அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்து அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான உடற்பயிற்சிகளை முதல்ல தேர்வு செஞ்சு வச்சுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் அந்த பயிற்சிகளை ஆரம்பித்தாங்க அப்படின்னா அது ரொம்பவே அவங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அந்த உடற்பயிற்சினால் வேறு தொந்தரவுகள் வந்து அவங்களுக்கு வராது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வயதானவங்கள்லாம் yoga செய்யும்போது, உடற்பயிற்சி செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு செவுரு பக்கத்தில் தான் செய்யணும், வால் சப்போர்ட்டில் தான் செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹால் இருக்குது, இல்லை வீட்டிலேயே பார்த்திங்கன்னா ஒரு அறை இருக்குது அப்படின்னா அதில் நடுவில் வந்து இவங்க மேட்டு அந்த மாதிரி போட்டு நடுவில் வந்து செய்யக்கூடாது. ஸோ செவரு பக்கத்தில் தான் செய்யணும். இப்போ செவர் இருக்குது அப்படின்னா செவர்லேருந்து ஒரு அடி இடைவெளியில் செவரில் கையை வைக்கணும் அவங்க பக்கத்தில். ஸோ அந்த மாதிரி இடைவெளியில் தான் வந்து அவங்க பயிற்சி செய்யணும். ஏன்னா இப்போ வயதானவங்கள்லாம் இந்த மாதிரி உடற்பயிற்சி யோகாசனங்கள்லாம் புதுசாக செய்யும்போது அவங்களுக்கு வந்து சிலவங்களுக்கு தலை சுற்றுது அப்படிம்பாங்க, எனக்கு ரொம்ப நேரம் நிற்க முடியலை அப்படிம்பாங்க. சில பயிற்சிகள் செய்யும்போது அவங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும், கீழே விழுந்துடலாம். ஸோ அதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு இந்த சுவர் பக்கத்தில் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது செய்யும்போது அசௌகரியமாக இருந்துச்சுன்னா உடனே அவங்க செவரை பிடிச்சிக்கிடுவாங்க, இது பண்ணிக்க. ஸோ கீழே உட்காரதுக்கு வாய்ப்பு இருக்கும். சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா முட்டி வலி அந்த மாதிரிலாம் இருக்கும், உடனே உட்கார்ந்து எந்திரிக்க முடியாது. ஆனால் அவங்க நின்றுக்கிட்டு சில பயிற்சிகளை வந்து செய்வாங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சேர் பக்கத்துலேயே வச்சுக்கணும். சேரில் செய்யக்கூடிய சில பயிற்சிகளை செய்யலாம். இல்லை நீங்கள் நின்றுட்டு செய்யும்போது உங்களுக்கு அசௌகரியமாக இருக்குது, தலை சுற்றுற மாதிரி இருக்குது, டக்குன்னு உட்கார்ற மாதிரி இருக்குன்னா நீங்கள் பக்கத்தில் அந்த சேர் போட்டுட்டீங்க அப்படின்னா உடனே நீங்கள் செவரை பிடிச்சி அந்த சப்போர்ட்டில் நீங்கள் சேரில் உட்காரலாம். ஸோ அப்போது இவங்க yoga செய்யும்போது, உடற்பயிற்சி செய்யும்போது ஒரு ஹாலில் ஒரு அறையில் நடுவில் நின்று செய்யக்கூடாது. இன்னொன்று அப்படின்னா சிலவங்க மொட்டை மாடியில் வந்து பண்ணுவாங்க, பயிற்சி பண்ணுவாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா அவங்க அந்த மாதிரி வால் சப்போர்ட் இல்லாமல் நடு மத்தியில் பண்ணக்கூடாது.
சில மொட்டை மாடியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சுற்றி இருக்கக்கூடிய சுவர் வந்து ரொம்ப கட்டையாக இருக்கும். அதுக்காக நான் செவுரு ஓரமாக தான் பண்ணணும்னு செவுரு அந்த கட்டையாக இருக்கக்கூடிய செவுரு ஓரம் வந்து பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து சுவர் இருக்கக்கூடிய பக்கம், அடைப்பு இருக்கக்கூடிய பக்கத்தில் பண்ணணும். பொதுவாக உள்ளே பண்ணுறது அவங்க வெளியில் அந்த மாதிரி பண்ணுறதுல ஒரு அறைக்குள்ளே பண்ணுறது அவங்களுக்கு ரொம்பவே நல்லது, பாதுகாப்பும் கூட. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மூன்றாவதாக அவங்க தூங்கி எந்திரிச்ச உடனே வந்து உடற்பயிற்சிகளை வந்து செய்யக்கூடாது. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தூங்கி எந்திரிச்ச உடனே பாத்ரூம் போயிட்டு ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, உடனே அந்த பயிற்சிகளை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா தூங்கி எந்திரிச்ச உடனே உடம்பு ரொம்ப இறுக்கமான நிலையாக இருக்கும், கொஞ்சம் தளர்வுகள் தேவை. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணால் ஒரு வாக்கிங் போயிட்டு வரலாம், இல்லை எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் கழித்து இந்த பயிற்சிகளை பண்ணணும். இல்லை நான் காலையிலே வேலைக்கு போயிடுவேன், அதனால் எனக்கு அந்த மாதிரி நேரம் இருக்காதுன்னா அவங்க கொஞ்சம் முன்னாடியே எந்திரிச்சு ஒரு 20 நிமிஷம் கழித்து அவங்க அந்த பயிற்சிகளை செய்யும்போது அவங்களுக்கு நடைப்பயிற்சி ஏதாவது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பயிற்சிகளை தொடங்கினாங்க அப்படின்னா கொஞ்சம் எளிமையாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எம்டி ஸ்டொமக்கில் வந்து பயிற்சி பண்ணக்கூடாது. சிலவங்க பார்த்திங்கன்னா எனக்கு சீக்கிரமாகவே பசிச்சிரும் அப்படிம்பாங்க, எந்திரிச்ச உடனே அந்த எனர்ஜி இருக்காது அவங்கக்கிட்ட. ஸோ அவங்கெல்லாம் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு பழச்சாரோ அந்த மாதிரி, இல்லை பால் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டு அவங்க இது பண்ணலாம். அதுக்காக சாப்பாடு சாப்பிட்டுட்டு நம்ம yoga செய்யக்கூடாது, உடற்பயிற்சி செய்யக்கூடாது, நாம் அந்த மாதிரி சொல்லலை. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பழச்சாரோ அந்த மாதிரி கொஞ்சம் எனர்ஜி தரக்கூடிய இதை அவங்க சாப்பிட்டுட்டு, இல்லை ஒரு சின்ன பழம் ஏதாவது ஒரு ஆப்பிளோ அந்த மாதிரி சின்ன ஒரு பழம் சாப்பிட்டுட்டு அவங்க இந்த பயிற்சியை வந்து தொடங்குறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவுட் சைடில் பண்ணுவாங்க. ஸோ பயிற்சிகள்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் காத்தோட்டமாக இருக்கட்டும், வெளிச்சமாக இருக்கட்டும், எனக்கு நல்லா இருக்கட்டும் சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவுட் சைடில் பண்ணுறது தேவையில்லை எல்லாருக்கும். அவுட் சைடில் இப்போ பனிக்காலம்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் உடற்பயிற்சி செய்தேன் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குளிருக்குள்ளே பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படலாம், சுற்றுச்சூழல் இதில் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பு வரலாம். அந்த மாதிரி வெளியில் பண்ணாமல் அவங்க ஒரு அறை காத்தோட்டமான அறைக்குள்ளே பண்ணுறதே அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இப்போ சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நடந்து போய் பூங்காவில் போய் பண்ணுவாங்க வெளில. ஸோ அது வந்து அவங்க அந்த மாதிரி வெளியில் தான் பண்ணி ஆகணும். பட் வீட்டில் பயிற்சி பண்ணுறவங்க வீட்டுக்கு வெளியிலையோ மொட்டை மாடியோ தவிர்த்து அவங்க ஒரு அறைக்குள்ளே பண்ணுறது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். வீட்டில் மற்றவங்களோட பார்வையில் பண்ணும்போது அது கூடுதல் ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். அதனால் வெளியில் பண்ணுறத ரொம்ப வயசானவங்க அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியான ப்ராக்டிக்ஸை வந்து அவங்க செய்யக்கூடாது.
கொஞ்சம் என்ன பண்ணணும் அப்படின்னா குறைவான பயிற்சியை தான் செய்யணும். நான் வந்து எனக்கு எனர்ஜி இருக்குது, நான் ஆர்வமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பங்களில் ரொம்ப ஹெவியாக செய்யக்கூடிய பயிற்சிகள்லாம் அவங்க செய்யக்கூடாது. அவங்க தான் முதல்ல நம்ம சொன்னது தான், அவங்களுக்கு ஏற்ற என்னென்ன பயிற்சிகளை செய்யணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான பயிற்சிகளை அவங்க செஞ்சாலே போதுமானது. கொஞ்சம் ஆர்வம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க சில பயிற்சிகளை முயற்சி பண்ணி பார்க்கலாம். மற்றபடி நம்ம ஹெவியாக செய்யணும், ரொம்ப ஹார்ட் இது பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லி பண்ண வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யோகாவில் யோகாசனங்கள் செய்கிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற உடற்பயிற்சிகள் அவங்க செய்கிறதா இருக்கட்டும், ஒவ்வொரு பயிற்சிக்கு இடையிலையும் அவங்க கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் அடுத்த பயிற்சியை வந்து ஆரம்பிக்கணும். ஸோ ஒவ்வொரு பயிற்சிக்கு இடையிலையும் அவங்க நல்லா ரிலாக்ஸ் பண்ணி நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ ஆழமாக ஒரு 2 தடவை நல்லா மூச்சு இழுத்து விட்டதுக்கப்புறம் அடுத்த பயிற்சியை தொடங்குறது ரொம்ப நல்லது. ஆனால் அந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணி பண்ணும்போது அவங்களுக்கு அந்த பயிற்சி பண்ணும்போது கூடுதல் நேரம் வந்து தேவைப்படலாம். ஆனால் பட் அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு அடுத்தடுத்த பயிற்சியை செய்யும்போது அவங்களுக்கு சோர்வடையாமலும் இருக்கும். உடலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எனர்ஜி வந்து நல்லாவே இருக்கும். ஸோ அந்த பயிற்சியோட பலன்களும் அவங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அது எல்லா பயிற்சியிலையும் நம்ம யோகாவில் வந்து காமனாக பண்ணுறது தான். பட் இவங்க வயதானவங்க பண்ணும்போதும் அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடினமான சிலதை வந்து முயற்சி பண்ணுதாங்க. கடினமானதுன்னா அவங்களுக்கு இப்போ புதுசாக ஒரு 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 பயிற்சியை கற்றுருக்கேன், ஒரு ஆசனத்தை கற்றுருக்கேன், அதை வந்து நான் வந்து இப்போ முயற்சி பண்ணி பார்க்கணும், ஆனால் எனக்கு வரலை அப்படின்னா அவங்க காலையில் அதெல்லாம் பண்ணுறதை விட்டுட்டு அவங்க ஈவினிங் சாயங்காலம் பயிற்சிகள் செய்யும்போது அந்த மாதிரி பயிற்சிகளை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் எளிமையாகவே வரும். சிலவங்க வயதானவங்க காலையில் பயிற்சி பண்ண முடியல அப்படின்னா அவங்களால ஈவினிங் பண்ணுறதே அவங்களுக்கு நல்லதும் கூட, நல்ல பலன்களையும் செய்யும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இந்த வயதானவங்கெல்லாம் பயிற்சி பண்ணும்போது ஏதாவது ஒரு பார்ட்னரோடு பண்ணுறது அவங்களுக்கு நல்லது. ஸோ வீட்டில் யாரும் இருந்தாங்க அவங்க கூட பயிற்சி பண்ணுறாங்க அப்படின்னா நல்லது. இல்லை அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி தன்னோட நண்பர்கள் கிடைச்சாங்க அந்த மாதிரி அவங்க பார்ட்னரோடு சேர்ந்து பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாகவும் இருக்கும். அது ஒரு நல்ல பாதுகாப்பும் கூட. ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி சில பயிற்சிகளை வந்து செஞ்சுக்கிடலாம். ஒருத்தங்க பயிற்சி செய்ய முடியலை, வேண்டாம், சோர்வாக இருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா இன்னொருத்தங்க அவங்க பயிற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால நம்ம அவங்க கூட சேர்ந்து செய்யும்போது அந்த சோம்பல்ல இருந்து வெளிவர்றதுக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து கடைசியாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், என்ன உடற்பயிற்சி பண்ணாலும் என்ன யோகாசனங்கள் அவங்க எல்லாம் பண்ணாலும் அந்த பயிற்சிகள் எல்லாம் முடித்த பிறகு அவங்க ஒரு தளர்வு நிலை பயிற்சியை கண்டிப்பாக செய்யணும். நம்ம யோகாவில் சாந்தி ஆசனம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சாந்தி ஆசனத்தை இவங்க கட்டாயம் செய்யணும்.
நல்லா வேர்க்க விறுவிறுக்க செய்வாங்க, வாக்கிங் போயிட்டு வருவாங்க, ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி விடாமல் அவங்க படுத்துட்டு உடம்பை நல்லா தளர்வாக விட்டு அந்த சாந்தியாசன நிலையில் கொஞ்ச நேரம் அந்த சாந்தியாசனம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே நல்லாவே இருக்கும். ஸோ இந்த 10 விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வயதானவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பண்ணுறது தான் அவங்களுக்கு பாதுகாப்பானது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல தகவல்களுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.